அஸ்லாம் கொட்டாவி தொழுகையிலே வந்தால் என்ன செய்வது முதலிலே கொட்டாவியை குறித்து அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எச்சரித்திருக்கின்றார்கள் என்பதையும் அந்த கொட்டாவி தொழுகையில் ஏற்பட்டால் நாம் என்ன செய்வது என்பதையும் பார்க்கலாம் புகாரிலே மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீசாக அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் கொட்டாவி சைத்தானிடமிருந்து வருவதாகும் உங்களில் எவருக்கும் கொட்டாவி வந்தால் தம்மால் முடிந்தவரை அதை அடக்கிக் கொள்ளட்டும் ஏனெனில் எவரேனும் ஹா என்ற சப்தத்தோடு விட்டால் அந்த சப்தம் சைத்தான் அதை கேட்டு சிரிக்கிறான் என்று சொன்னார்கள் ரசூசல்லாஹூ அலி வசலம் அவர்கள் மேலும் திருமதியிலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஃபதீசாக அல்லாவுடைய தூதர் சல்லாஹூ அலி வசலம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் தும்மலை விரும்புகின்றான் மனிதர்கள் தும்பக்கூடிய தும்பலை விரும்புகிறான் ஆனால் கொட்டாவியை வெறுக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஹா என்ற சப்தத்தோடு யார் வாயை பிளந்து கொட்டாவி விடுகின்றார்களோ அந்த மனிதர்களை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சல்லாஹுலே வலம் அவர்கள் மேலும் முஸ்லிமிலே ஐயாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாவது ஹதீசாக உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி ஏற்பட்டால் அவர் தமது வாயின் மீது கையை வைத்து மறைத்து அதை தடுக்கட்டும் ஏனெனில் ஷைத்தான் அப்போது வாய்க்குள் நுழைய முற்படுகிறான் என்றார்கள் ரசூல் சல்லாஹ் அலிவ் அவர்கள் மேலும் முஸ்லீமிரே ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஓராவது ஹதீசாக உங்களில் ஒருவருக்கு தொழுகையில் கொட்டாவி ஏற்பட்டால் தம்மால் முடிந்தவரை அதை கட்டுப்படுத்தட்டும் ஏனெனில் ஷைத்தான் அப்போது வாய்க்குள் நுழைய முயல்கின்றான் என்று ரசூல் சல்லாஹ் அலி அவர்கள் சொன்னார்கள் ஆகவே தொழுகையிலும் சரி தொழுகை அல்லாத நேரத்திலும் சரி கொட்டாவி ஏற்பட்டால் முடிந்தவரை நீங்கள் அதை உங்களுடைய வாயை கொண்டு தடுத்து கொள்ளுங்கள் அதாவது ஆ என்ற அந்த வாயை பிளந்து கொண்டு கொட்டாவி விடுவீர்கள் சப்தத்தோடு அதையெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு கொட்டாவி வந்தால் உங்களுடைய வாயில் நீங்கள் கையை வைத்து அதை மறைத்து நீங்கள் அந்த கொட்டாவியை தடுத்துக் கொள்ளுங்கள்